நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இது அஞ்சலி இருக்காங்களோ அவங்க இருந்துன்னு எது எது சதி திட்டம்லாம் தீட்டி ஒரு பக்கம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தாலும் நிரூபிச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இனிமேல் இலக்கியாதெல்லாம் தலையிடக்கூடாதா, இலக்கியா தான் அதிகமாக தலையிட்டுன்னு இருக்கா, அதில் ஒரு இடத்துல உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா போகிற ஆட்டோவை எப்படியாவது லாரி விட்டு தூக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளானிங்கில் ஒரு சின்ன சிக்கல் நடந்துட்டுருங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா போகலான்னு ஆட்டோ வர சொல்கிறாங்க. நம்ம கௌதமுக்கு டைமாக இருந்தாலும் கௌதம் அதில் ஏற்றி அமுச்சு விட்றாங்க. கௌதம் அதில் போயின்னு இருக்காங்க. இது தெரிஞ்சுக்காத நம்ம அஞ்சலி இருந்து ஒரே அடியாக லாரியை விட்டு தூக்கிடுறாங்க. உடனே நம்ம கௌதமுக்கு ஒரு பக்கம் ஆக்சிடென்ட் ஆயிடுது. இந்த ஒரு தருணத்தில் என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த தருணத்தில் கரெக்டாக ஆக்சிடென்ட் ஆகாமல் தவிர்க்கணும்னா அதுக்கு ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற யாரும் இல்லை, நம்ம ஜோசியர் தாங்க. ஜோசியர் கிட்ட இருந்து உடனே நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் வருது. கௌதமுக்கு ஏதோ ஒரு கட்ட சகுனம் காட்டுது, கௌதமுக்கு உயிர் போகிற ஆபத்து இருக்கு, நீதாம்மா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சாமி சொல்றீங்க, கௌதம் கூடயே இரு, என்ன 2 நாளைக்கு கௌதம் மட்டும் எங்கேயும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே கௌதம் ஆட்டோ போயின்னு இருக்கலாம், உடனே கூப்பிடுறாரு. அந்த ஆட்டோவும் நின்றுது. அங்கே வந்த லாரி அப்படியே அந்த பக்கம் சைடு வாங்கிடுது. உடனே கொஞ்சம் மிஸ்ல அவங்க தப்பிச்சிடறாங்க. உடனே சாமியாருக்கு ஃபோன் பண்ணி என்ன சாமி இதெல்லாம் என்ன தடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தீய சக்திகளோட வேலைமா, உங்களுக்கு ஆகாதவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு சதி செஞ்சுன்னு இருக்காங்க, உன்னோட தாலி பாக்கியத்தினால தான் கௌதமோட உயிர் தப்பிச்சுன்னு இருக்கு, அதனால எப்படியாவது நீங்கள் கௌதம் கூட 2 நாள் இரு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு மிகப்பெரிய பரிகாரம் பண்ணணும், அந்த பரிகாரத்தை பண்ணால் மட்டும்தான் கௌதமோட உயிர் நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லுங்க சாமி, என் புருஷனுக்கோசம் நான் எந்த பரிகாரம் வேணாலும் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், அந்த அளவுக்கு நான் ஆர்வத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லாமல் சொல்லிடுறாங்க. உடனே சாமியார் இருந்துன்னு ஒரே வாரம் தான் சொல்கிறாங்க, கரெக்டாக இந்த மாதிரி ஒரு மலை இருக்குது, இந்த மலையில நீ இத்தனை டைம் போயிட்டு அந்த சாமிக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணணும், அதுவும் நீ மட்டும்தான், உன் கணவன் அங்கே உக்கார வச்சுட்டு நீ கீழே வந்து கரெக்டாக அந்த மலையிலேருந்து கீழே எப்படி இருந்தாலும் ஒரு 199 அடி இருக்கும், அத்தனை அடியும் நீ கடந்து வந்து எட்டுன்னு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் நம்ம இலக்கியாந்துன்னு ஓகே எனக்கு சம்மந்தம் சாமி, நான் எதா இருந்தாலும் கடக்குவேன், என் புருஷனுக்காக நான் என் உயிரே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை பரிகாரத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சென்டரில் திடீர் திடீர்னு எந்த ஒரு தடங்கள்னாலும் வரும், எந்த ஒரு தடங்களையும் நீ கண்டுக்க கூடாது, என்னதான் நடந்தாலும் திரும்ப மீண்டு இருந்து நீ மேலு வரையும் வந்து தண்ணி கூட கீழே விழுந்தாலும் அப்படியே கீழே இறங்கி போய் திரும்ப எட்டுன்னு வந்து அதை நீ செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை, ஆனால் நீ இதை முடிக்காம இன்னைக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம அஞ்சலி இருந்து ஓஹோ நான் பரிகாரமா பரிகார பூஜை எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு பாக்குறேன், நான் இருக்கிறதால பரிகாரமும் நடக்காது, ஒரு அவர்கட்டையும் நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ என்னடா இவன் புது புதுசாக திங்க் பண்றா, புது புதுசாக பிளான் பண்றா, இந்த அஞ்சலிக்கு மட்டும் எங்கேருந்துங்க இவ்வளோ கேடு கெட்ட மூளை இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ஒரு பிளானும் உருப்படியாக பண்ண மாட்டான். ஆனால் இப்போ வந்து எல்லாத்துலேயும் கரெக்டாக பக்காவாக இருக்கா, எந்த ஒரு விஷயத்திலும் மாட்ட மாட்டேன்றா, டக்குன்னு மாட்டேன்னு டக்குன்னு சீரியலை முடிச்சு விட்டு போவான்னு பார்த்தா டக்குன்னு மாட்டவும் மாட்டேன்றா. பிரச்சனை ஒரு பக்கம் மேலும் மேலும் வளர்ந்து தான் போயின்னு தவிர முடியிற பாடாக்கணும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் இதில் எதனா பிரச்சனை வருமா, எதனா ஒரு அசம்பாவிதம் நடுமான்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப ஆவலாக காத்துன்னு இருக்கேன். நீங்களும் அப்படி தான் காத்துன்னு இருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.